அனைத்து சொந்தங்களுக்கும் உங்கள் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமாவின் அன்பான பணிவான வணக்கங்கள். கோவில்களிலே சில மர்மமான விஷயங்கள் அப்படின்ற ஒரு பொதுவான ஒரு கருத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே கேள்விப்படக்கூடிய விஷயங்கள் தான். பொதுவாக அது அமானுஷ்ய ஒரு விஷயமாக இருக்கலாம், அல்லது கோவில்களிலே இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு சில சிலைகளாக இருக்கலாம், அல்லது கோவில்களிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருவூல அறைகளாக இருக்கலாம். இப்படி இப்படி கோவில்களிலே சில மர்மங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம அன்றாடம் கேள்விப்படக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு மிகச்சிறந்த ஒரு உதாரணமா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய அண்டை மாநிலமான கேரளா மாநிலத்திலே இருக்கின்ற திருவனந்தபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா பத்மநாபபுரம் சுவாமி கோவில் ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில்ல கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான தங்க நகைகள் எல்லாமே அந்த கோவிலினுடைய கருவூலத்திலே இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறையை திறந்து அம்மாநில அரசு வந்து அந்த நகைகள் எல்லாத்தையுமே வந்து எண்ணுனாங்க. சோ இது நம்ம கேள்விப்பட்ட ஒரு விஷயம் தான், ரைட்? இந்த விஷயத்துக்கும் இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக்குக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிச்சயமாக சம்பந்தம் இருக்கின்றது நேயர்களே. தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பாஜக அவர்களுடைய தேர்தல் வியூகமாக பார்க்கப்பட்ட பல்வேறு விஷயங்கள்ல ஒடிசா மாநிலத்திலே அமைந்திருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் கோவில் வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியது. என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டீங்கன்னா, நம்ம பாஜக அரசினுடைய தேர்தல் பரப்புரையின் போது மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பூரி ஜெகநாதர் கோவிலினுடைய மர்ம அறையின் சாவி தொலைந்து போயிருக்கிறது, அந்த சாவி நிச்சயமாக தமிழகத்திலேயே தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பேச்சையும் அவர்கள் பேசினார்கள். அப்ப தேர்தல் பரப்புரையின் போது பிரதமர் மோடி அவர்கள் சொன்ன இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒருவேளை பாஜக வந்து இந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் நிச்சயமாக ஒடிசா மாநிலத்திலே அமைந்துள்ள பூரி ஜெகநாதர் கோவிலுடைய மர்ம அறை நிச்சயமாக திறக்கப்படும் அப்படின்ற ஒரு தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்திருந்தாங்க. கொடுத்த வாக்குறுதியே கடந்த பதினைந்தாம் தேதி ஜூலை பதினைந்தாம் தேதி நிறைவேற்றியும் இருக்கிறார்கள். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒடிசா மாநிலத்திலே அமைந்திருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் ஆலயம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக பழமையான பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம், உலக புகழ் பெற்ற ஒரு ஆலயம், நம்ம இந்தியாவினுடைய வைகுண்டம் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு ஆலயம் தான் பூரி ஜெகநாதர் கோவில் ஆலயம். இந்த ஆலயத்துல அனந்த பீமா தேவ் அப்படின்ற ஒரு மன்னர் கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக நிறைய நகைகளையும் நிறைய அரிதான தங்க நகைகளையும் வைர நகைகளையும் முத்துக்களையும் பவளங்களையும் பரிசாக வழங்கினார். அந்த நகைகள் எல்லாமே பூரி ஜெகநாதர் ஆலயத்திலே அமைந்திருக்கக்கூடிய ரத்னபந்தர் அப்படின்ற ஒரு அறையிலே தான் வைத்திருக்கிறார்கள். அந்த அறை தான் வந்து ரகசிய அறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அந்த அறை திறக்கப்பட்டது. அப்போது வந்து அந்த அறைக்குள்ள நிறைய விஷத்தன்மை வாய்ந்த பாம்புகள் எல்லாமே இருந்ததாகவும் அந்த நகைகளை எடுத்து எண்ணுவதிலே பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஒரு எழுபது நாட்கள் எண்ணும் பணி வந்து நிறைவடைந்தது. எழுபது நாட்கள் அந்த பணிக்காக தேவைப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம தொல்லியல் துறைகள் சேர்ந்த நபர்கள் எல்லாமே வந்து நமக்கு தெரியப்படுத்தினாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் கழித்து தற்போது அந்த அறை திறக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு இடையிலேயே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த அறை திறக்கப்பட வேண்டும் என்ற மக்களினுடைய கோரிக்கையை ஏற்று திறக்கலாம்னு சொல்லி பார்க்கும் பொழுது அந்த அறையினுடைய சாவி தொலைந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ இதெல்லாம் நான் சொல்லும் பொழுது சந்திரமுகி அறை திறக்கிறதுக்கு சாவி தொலைஞ்சு போன மாதிரியான கதைகள் எல்லாமே நமக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். ரைட், சேம் இஷ்யூ தான். நம்ம சந்திரமுகி மூவில எப்படி சாவி தொலைஞ்சு போய் பொற்கொள்ளர் கிட்ட கேட்டு புதுசா ஒரு சாவியை வந்து நம்ம ஜோதிகா மேமும் நயன்தாரா மேமும் கண்டுபிடிச்சு எடுத்து வருவாங்களோ, அது போல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அறையினுடைய சாவி தொலைந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒடிசா மாநிலத்திலே அமைந்திருக்கக்கூடிய பூரி மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலா வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கீழ் தான், அவரோட அதிகாரத்தின் கீழ் தான் இந்த மாதிரி கோவில்களினுடைய கருவூல சாவிகள் எல்லாமே இருக்கும். ஆனா அந்த சாவி எப்படி தொலைஞ்சு போச்சு அப்படின்றது வந்து இன்றளவுக்குமே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அந்த சாவி தான் தமிழகத்திலே இருக்கிறது அப்படின்ற ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சையும் பிரதமர் மோடி அவர்கள் பேசினார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கையில இன்னைக்கு அந்த அறை நம்ம ஜூலை பதினைந்தாம் தேதி மதியம் ஒன்று இருபத்தி எட்டு மணி அளவிலே அந்த அறை வந்து மீண்டும் நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் கடந்து திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறையை திறக்கும் பொழுது கிட்டத்தட்ட பதினோருக்கும் மேற்பட்ட நபர்கள் இருந்ததாகவும், அதுல முக்கியமாக கருதப்படக்கூடிய நம்ம ஒடிசா மாநிலத்தினுடைய உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்களும், ஒடிசா மாநிலத்தினுடைய மாநில செயலாளர்கள் அவர்களும், அது மட்டும் இல்லாம அந்த பூரி மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், தொல்லியல் துறையை சார்ந்த முக்கிய புள்ளிகள் எல்லாமே அந்த அறைக்குள்ள சென்றிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே ஒரு கணக்கெடுப்பு சொல்லியிருக்கு, அதுக்குள்ள விஷத்தன்மை வாய்ந்த பாம்புகள் எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க உள்ள போகும்போது அப்படி விஷத்தன்மை வாய்ந்த பாம்புகள் எதுவுமே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நமக்கு தெளிவுபடுத்திருக்கிறாங்க. இந்த உள்ள போன உடனே இதுல இரண்டு வகையான கருவூலங்கள் இருந்திருக்கு. அதாவது ரத்னபந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அறைக்குள்ள சென்ற உடனே இருவேறு வகையான கருவூலங்கள் இருந்திருக்கு. ஒண்ணு வந்து உள்கருவூலம், இன்னொன்னு வெளி கருவூலம். உள்கருவூலத்தினுடைய பெயர் வந்து கிடார் பந்தர் அப்படின்ற ஒரு பெயரை கொண்டதாகவும், வெளி கருவூலத்தின் பெயர் வந்து பகார் என்ற பெயர் கொண்ட அறைகளாகவும் இரு அறைகள் இருந்திருக்கிறது. இது உள்ள அறையில மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கிலோவுக்கும் மேற்பட்ட எழுபத்தி நான்கு வகையான பியோர் கோல்டு செய்யப்பட்ட தங்க நகைகள் எல்லாமே இருந்திருக்குங்க. பியோர் கோல்டு அப்படின்னா அதுல தங்கம் மட்டும்தான் கலந்திருப்பாங்க. நம்ம வாங்குற தங்க நகைகள்ல காப்பர் கலப்பாங்க இல்லைங்களா? சோ அந்த மாதிரி எல்லாம், அதாவது செம்பு கலப்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே கலப்படம் இல்லாம பியூரான கோல்டுல செஞ்ச நகைகள் எல்லாமே கிடைச்சிருக்கு. மூன்று அரிதான நெக்லஸ் எல்லாமே இந்த உள் கருவூலத்துல இருந்து கிடைச்சிருக்குங்க. வெளி கருவூலமான பஹார் என்ற அறையிலிருந்து கிட்டத்தட்ட நூத்தி இருபது கிலோவுக்கும் மேற்பட்ட தங்கம், வெள்ளி, வைரம், முத்து, பவளம் இப்படி எக்கச்சக்கமான வெரைட்டி நகைகள் எல்லாமே அந்த அறையில கிடைச்சிருக்கு மக்களே. ஏற்கனவே நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பாக எடுக்கப்பட்ட அந்த நகைகளை எண்ணும் பணி கிட்டத்தட்ட எழுபது நாட்கள் நடைபெற்றிருக்கு. ஆனா இப்ப தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்போ டெக்னாலஜி நல்லா வளர்ந்ததுனால மத்திய அரசினுடைய அனுமதி கிடைத்த மறுநொடியே அந்த நகைகள் எல்லாமே எண்ணப்பட்டு டிஜிட்டல் மயமாக்கப்படும். நிச்சயமாக இந்த நகைகள் எல்லாமே டிஜிட்டல் மயமாக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நமக்கு வந்து தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. சோ அதனோட காணொலி பதிவுகள் எல்லாமே நாங்க வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். உள்ளறைக்கு போனது, அங்க பாம்புகள் எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம், நகைகள் எல்லாமே எப்படி எந்தெந்த பெட்டகத்துல வச்சிருந்தாங்க, எல்லா விஷயமும் நாங்க வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அந்த ஆராய்ச்சியாளர்கள் குழு வந்து நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க மக்களே. பாருங்க, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகவே இப்படி ஒரு அறையை உருவாக்க வேண்டும், அந்த அறைக்குள்ளே அந்த கோவிலுக்கு இவ்வளவு நகைகளை கொடுக்க வேண்டும் என்று அந்த கால மன்னர்களுக்கு தோன்றி இருக்கிறது. இது வந்து கோவிலுக்காக கொடுக்கப்பட்ட நகைகளா அப்படின்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் அப்படியாக கொடுக்கப்பட்ட நகைகளாக இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அந்த காலகட்டத்துல வறுமை, பசி, பஞ்சம் அப்படிலாம் வந்தா இந்த மாதிரி சேமிச்சு வச்சிருக்க நகைகளை எடுத்து மன்னர்கள் எல்லாமே மக்களுக்கு தானமாக வழங்குவார்களாம், உதவிக்கரம் நீட்டுவார்களாம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா கோவில் கோபுரத்தின் மேல இருக்க கலசத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய உணவு தானிய வகைகள் எல்லாமே சேமிச்சு வைப்பாங்க. இப்ப சமீபத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலினுடைய அந்த கலசங்கள் எல்லாமே இறக்கப்பட்டது குடமுழுக்கு செய்வதற்காக. அந்த கலசங்களுக்குள்ள இருந்த அந்த தானிய வகைகள் எல்லாமே அப்படியே இருந்துச்சு. தானிய வகைகள் எதுக்காக வைப்பாங்க அப்படின்னா, ஒரு பசி, பஞ்சம், பட்டினி ஏற்படுகின்ற பொழுது அந்த தானிய வகைகளை எடுத்து சமைத்து மக்களுக்கு உணவாக கொடுக்க வேண்டும் சொல்லிட்டு அந்த காலத்துல அந்த காலத்துல இருந்த மன்னர்கள், தலைவர்கள் எல்லாம் யோசிச்சிருக்கிறாங்க. சோ அதனால அப்படி ஒரு டெக்னிக்கலான ஒரு விஷயத்தையும் அவங்க செயல்படுத்திருக்கிறாங்க. மன்னரும் வந்து நிச்சயமாக அதன் செயல்பாட்டின்படிதான் இவ்வளவு நகைகளாக பரிசாக வழங்கியிருப்பார் அப்படின்ற ஒரு எண்ணம் சீமாஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து தோணுது. சோ நீங்க என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்ப இந்த மத்திய அரசு கைவசம் போயிருக்குது, அவங்க இதை என்ன பண்ணுவாங்க, அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட Kallakurichi Seema YouTube page வந்து ஃபாலோ பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்மளோட Kallakurichi Seema YouTube page subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸோட நான் உங்க எல்லாரையும் மீட் பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமா. நன்றி, வணக்கம்.